ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா. நாங்குநேரிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலையிலிருந்து கட்டாயோடைய ரோட்டை தான் பார்த்தீங்க. அந்த ரோடு இப்போ வந்து தார் போடுறதுக்காக ஜல்லி போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு காணிச்சேன். அதிலிருந்து கட்டாயி வருது இந்த ரோடு. மன்னார்புரம், மன்னார்புரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர், சங்கராங்குளத்துலேருந்தும் ஒரு கிலோமீட்டர். பாதையை பாருங்கள், நாற்பது அடி முதல் நான் இப்போ நீங்கள் பார்க்குறது அறுபது அடி ஆயிற்று. அடுத்த ஸ்டெப் இது வந்து எழுபது அடி. நாற்பது அடி பாதை, ஐம்பது அடி, அறுபது அடி, எழுபது அடி, இப்படியாக பாதை வந்து மினிமம் வந்து நாற்பது அடி பாதை. உள்ளே வந்து நமக்கு வந்து ஒரு அஞ்சூறு அறநூறு மீட்டர் வர வேண்டியிருக்கும் அந்த தார் ரோட்லேருந்து. தார் ரோட்டு ஏற்கனவே தார் ரோடாக இருந்தது தான், அது கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால அது ரெண்டாவது திரும்ப வந்து அந்த தார் போடுவாங்க. போடுறதுக்கு ஜல்லியெல்லாம் போட்டு ரோலர்லாம் விட்டு அடித்து கிளியர் பண்ணி போட்டுக்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காணிச்சிருக்கிறேன். அந்த தார் ரோடு போட்டால் அதனுடைய கலரே வேறு. இந்த ஏரியாக்களில் சோலார் வந்து அதிகம் போடுறாங்க. மொத்தம் இதில் நாற்பது ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பதினாலு ஆயிரம். ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சங்கனாங்குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான், மன்னார்புரத்துலேருந்தும் ஒரு கிலோமீட்டர். நாலு பக்கமும் நல்லா வேலி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். மண்ணை பாருங்கள், மணல் கலந்த செம்மண் ஆகும், மணல் கலந்த செம்மண். பக்கத்தில் கால்வாய் பாருங்கள். இது நம்முடைய லேண்டோட ஒரு பக்கம் நீங்கள் வந்து இந்த கால்வாய் வரதை நீங்கள் பார்க்கலாம். நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தா மன்னார்புரம் ஊராக்கும் நேரே தெரியுது. வீடுகள் வந்து க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு மதில் செவுரு போட்டிருக்காங்க, மீதியான மூணு பக்கமும் வேலி போட்டிருக்கு. ஸ்ட்ராங்கான வேலி, டேமேஜ் ஒன்றுமே ஆகலை. நாலு பக்கமும் ஆக நமக்கு நல்ல வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். நிலத்தோட உள்ளே தான் இப்போ நான் வந்து மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். நாற்பது ஏக்கர் இருக்கனால நாற்பது ஏக்கர் உள்ளாரையும் நான் மூவ் ஆகி போயிட்டுருக்கேன் பாருங்கள். அப்படியே மன்னார்புரம் வீடுகளில் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். இந்த லேண்ட்லேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த மன்னார்புரம் வீடு எல்லாமே கிளியராக தெரியும் உங்களுக்கு. செம்மண் வந்து மணல் மிக்ஸ் ஆன செம்மண். பக்கத்தில் பாருங்கள், தென்னை, வாழை, தேக்கு இப்படிப்பட்ட விவசாயங்கள் வந்து நடைபெறக்கூடிய ஒரு இடம். எல்லாமே நான் உங்களுக்கு வெளியில் காமிச்சிருக்கேன். நீங்கள் இடதுபுறமாக வர்றது அப்படியே தென்னை, தேக்கு இந்த மாதிரி மரங்கள் வரும் பாருங்கள். நாலு பக்கம் உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி காணிக்கிறேன். இடத்துல எந்த விதமான ஒரு உடம்புள்ளோ அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எதுவுமே கிடையாது. இதை இப்போ டோசர் அடித்தாச்சுன்னா இதனுடைய மதிப்பே மாறிடும். ஜேசிபி விட்டு மண்ணை கிளறுனா இதனுடைய இந்த மண்ணோட மதிப்பு தன்மை வந்து மாறிடும். ஸோ இது வாங்குறவங்களுக்கு பல காரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். சோலார் போடுறதுக்கு பயன்படுத்தலாம். எஸ்எஸ் வந்து பக்கத்திலே இருக்குது.
பக்கத்தில் சோலார் போட்டிருக்காங்க. விவசாயத்துக்கு பயன்படுத்தினாலும் பெஸ்ட்டு இடம். நாலு பக்கம் ஆல்ரெடி நல்ல வேலி போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் இந்த கால்வாய் போகிறதுனால உங்களுக்கு தண்ணி திறந்து விடும்போது கால்வாயில் அந்த நேரம் மட்டும் வரும். ஸோ அதனால நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது வந்து நாங்குநேரி தாலுகாக்கி உள்ள உள்பட்டு வரும். நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம். ஒரே கையெழுத்து தான். வேறு இதில் வந்து எந்த விதமான லீகல் ப்ராப்ளம் எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் நம்முடைய கடமை நம்ம பார்க்க வேண்டியது. பாதை வந்து பர்ஃபெக்டாக கிளியராக இருக்குங்க. பாதை இல்லாத இடம் இல்லை. நான் உங்களுக்கு கிளியராக காமிச்சேன் பாருங்கள். இப்போ நான் ரிட்டர்ன் வாரேன். அந்த ரெண்டு பக்கம் பாதை மினிமம் நாற்பது அடி, மேக்சிமம் எழுபது அடி வரைக்கும் இந்த பாதை வந்து இருக்குது. ஸோ ஊரோடு சேர்ந்து பக்கத்தில் இருக்குது. நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தா ஊர் தெரியுது. மன்னார்புரம் ஊர் வந்து கிளியராக தெரியுது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இடத்த காணிக்கிறோம். விலையை வந்து நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட வந்து கேட்கலாம். நல்ல ஒரு இடம், தேவையானால் கால் பண்ணுங்கள். ஓகே.